ஈசனின் மைந்தர்களான விநாயகன் கார்த்திகேயனுக்கு இணையாக கர்ணன் என்னும் தாமும் அர்ஜுனனும் அகிலத்தின் வரப்பிரசாதமாவீர்கள். தம் இருவருடைய வில் வித்தையும் ஒன்றிணைந்தால் அகிலத்தில் தனுர்வித்தை விண்ணைத் தொடும் என்பதில் ஐயமில்லை.
சிவமைந்தர்கள் கார்த்திகேயரும் கணேசரும் கைலாயத்தில் ஒன்றாய் வாசம் செய்வதில்லை. அதை தாமும் அறிவீர்கள் வாசுதேவரே.
அது மாதா பார்வதியின் துர்பாக்கியம்.
அந்த நிலையானது எமக்கு ஏற்படவில்லை.
தம்முடைய ஹிருதயத்தில் தர்மத்தின் எண்ணம் நிறைந்திருக்கையில் கனை மழையை ஏன் தொடுப்பதற்கு எண்ணுகிறீர்கள்?